Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் செஞ்சு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது Deevanur Poyyamozhi Pillaiyar கோயில். விழுது விடாத அதிசய ஆலமரத்தின் அடியிலிருந்து அருள் பாலிக்கிறார் மூலவர். இவரை நெல் குத்தி தந்த விநாயகர் என்றும் அழைக்கிறார்கள். லிங்க வடிவில் விநாயகர் இருந்தாலும் அபிஷேகம் செய்கையில் தும்பிக்கையோடு தரிசனம் தருவது அற்புத காட்சி. கணநாதர் இங்கு லிங்க ரூபமாய் இருப்பதால் கணபதி லிங்கம் எனப்படுகிறார். நந்தி அவருக்கு முன்பாக அமர்ந்துள்ளது. மூஞ்சூரும் யானையும் வாகனமாய் இருக்கின்றன.
திருவாக்கும் செய்கரும்பும் கைகூக்கும் செஞ்சோர் பெருவாக்கும் விடும்பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் ஆனை முகத்தனை காதலால் தூக்குவரதம் கை. சுவாமி வந்து சுயம்பு பிள்ளையார். அபிஷேகம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் மாதிரி இருப்பார். இந்த லிங்கத்தில் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் பிள்ளையாராக தெரிவாருங்க. அலங்காரம் பண்ணால் சிவலிங்கமாகவும் அபிஷேகம் பண்ணால் பிள்ளையாராகவும் தெரிவாருங்க.
பல நூற்றாண்டுகளுக்கு முன் சிறுவர்கள் கண்டெடுத்து நெல்குத்தி பயன்படுத்திய இந்த லிங்க விநாயக திருமேனியே பொய்யாமொழி பிள்ளையாராக வணங்கப்படுகிறார். கோயிலின் பிரகாரத்தை வலம் வந்தால் விதவிதமான விநாயகர்களின் தரிசனம் காணலாம். தனி சன்னதியில் ஜோதிர்லிங்கேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். முன் மண்டபத்தில் நவகிரக சன்னதி, நாகர் சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது.
இந்த பிள்ளையார் எங்கேருந்து கிடைச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்தில் இருக்கிற கொ குளத்துல வந்து சின்ன குட்டையாக இருக்கும் அந்த காலத்தில். அந்த குட்டையில் வந்து ஆடு மாடு மேய்க்கிற பசங்க வந்து மதியான நேரத்தில் ஆடு மாடு தண்ணி காமிக்கும் போது மாடு மேய்க்கிற பசங்க தண்ணி காமிச்சின்னு இருக்கும்போது மீன் இருந்தால் நீர்க்குமிழ் வர மாதிரி நீர்க்குமிழ் வந்திருக்குது. இதில் ஆடு மாடு மேய்க்கிற பசங்க வந்து மீன் தான் இருக்குதான்ற மாதிரி போய் கையை வச்சு தடவும் போது ஒரு சின்ன ஒரு அற்புத கல் ஆடுறது. என்னடா இது, நம்ம மீனை எதிர்பார்த்தோமே கல் ஆப்பிடுதேன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் அந்த கல்லை வந்து நெல் குத்துறதுக்கு நல்லா அமைப்பாக இருந்திருக்குது. என்னடா இது, நம்ம இந்த கல் நெல் குத்துறதுக்கு அமைப்பாக இருக்குது, இதை யாருக்கும் காமிக்கக்கூடாது, நம்மளே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுருந்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் போய் பக்கத்தில் கழனி வயலில் நெல் திருடியாந்து அந்த கல் மேலே வச்சுட்டு போ பார்த்த உடனே ஆடு மாடு எட்ட போயிட்டுன்னு ஓட்டின்னு வரதுக்குள்ளார இந்த குத்தாத முன்னே அரிசி தனியாக உம்மி தனியாக ஆகிட்டு இருக்குங்க. இது என்னடா இது, இந்த கல் குத்தாத முன்னே அரிசி தனியாக உம்மி தனியாக ஆகுது, அதனால் இந்த கல்லை ஊருக்குள்ளார நம்ம யாரானையும் காமிக்கக்கூடாது, நம்மளே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆடு மாடு மேய்க்கிற பசங்க முடிவு பண்ணி அவங்களே வச்சுருந்துருக்குறாங்க. அங்கே எங்கெங்கெல்லாம் போய் அவங்க நெல் திருடி உருவி சாப்பிட்றாங்களோ கல் அங்கங்கே போட்டு போயிடுவாங்க. மறுநாள் பார்த்தா அந்த இடத்துல அவங்க போட்ட இடத்துல கல் இருக்காது. கல் வழக்கம் போல் குளத்துக்கே வந்துடும். என்னடா இது, நம்ம இந்த கல்லை வச்சேன் வேறு யார் கையிலையும் மாட்டிட்டு பழகுறேன், நம்மளுக்கு கிடைக்கலன்ட்டு மறுபடியும் மாடு மாடுக்கு தண்ணி காமிக்க வரும்போது அதேமாரி நீர்க்குமிழ் வரும். என்னடா நம்ம நேற்று தான் கல் இருந்தது எடுத்து கிடாச்சிட்டோம், இன்றைக்கி மீனாக தான் இருக்குன்ட்டு போய் கையை வச்சு தடவும் போது இந்த கல் ஆப்பிடுங்க. என்ன நேற்று அங்கே போட்டால் இது, ஓ எங்கே போட்டாலும் இது இங்கேயே வந்துடும் பழகுறேன் அப்படின்ற மாதிரி தினம் தினம் இவங்க கழனி வெள்ளம் நெல் திருடி சாப்பிட்டுருந்தாங்க. கழனிக்காரருக்கு நெல் திருடு போக தெரிய வந்து ஊர் பெரியவங்களாண்ட போய் முறையிட்டு சொல்கிறாரு, இதுமாதிரி என் கழனியில் நெல் திருடு போதுங்க, நீங்கள் தாங்க கண்டுபிடிச்சி தரணுன்றாங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, ஊரில் கிராம சோதனைன்ட்டு பண்ணுறாங்க. வீடு வீடாக சோதனை பண்ணும்போது ஒரு ஆயா வரட்டி தட்டிக்கின்னு இருக்கிறாங்க. வரட்டி தட்டுறதுக்கு உமி தேவைப்படும். இந்த ஆடு மாடு மேய்க்கிற பசங்க எல்லாம் இந்த உமியை எடுத்து போயிட்டு அந்த ஆயாண்ட கொடுத்துருக்குறாங்க. இது என்னடா இது வரட்டி இவங்க மட்டும் தட்டுறாங்க, ஊரில் யாராண்டுமே இவ்வளோ உமி இல்லையான்ட்டு கேட்கும்போது அந்த ஆயாவை கூட்டு விசாரணை பண்ணும்போது அந்த ஆயா சொல்லிட்டாங்க, இது மாதிரி ஆடு மாடு மேய்க்கிற பசங்க ஒரு அற்புத கல் வச்சுருக்கிறாங்க, அது குத்தாத முன்னே அரிசி தனியாக உமி தனியாக ஆகுதுங்கன்னும் போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த கல்லை எடுத்தார சொல்லி சோதனை பண்ணி பார்த்துருக்குறாங்க. சோதனை பண்ணி பார்த்தோன்னே இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இதுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த கல்லை நம்ம எடுத்த இடத்துல வச்சுடுங்க அப்படின்ட்டு வச்சுருக்குறாங்க. இப்போது வந்து சகுந்தலாம்மாள்ன்றவங்க தாங்க, சகுந்தலாம்மாள் மணிகண்டன்றவங்க ரெண்டு பேரும் தான் நிர்வாகம் நிர்வாகம் பண்ணிக்கின்னு வராங்க.
வணிகர் ஒருவர் மிளகு மூட்டைகளை கோயில் வழி கொண்டு சென்றார். கோயில்காரர்கள் விநாயகருக்கு பொங்கல் நிவேதனம் செய்ய மிளகு கேட்டனர். மூட்டையில் உள்ளது உளுந்து என பொய் சொல்லி கிளம்பினார் வணிகர். அவர் சொன்னபடியே அனைத்தும் உளுந்தாய் மாறியது. வணிகர் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டதும் மீண்டும் மிளகாய் மாறியது. ஆலமரத்தடி விநாயகருக்கு கோயில் எழுப்பி பொய்யாமொழி விநாயகர் என்ற பதிகமும் அவர் பாடினார் என்கிறது தலவரலாறு.
வணக்கம், என் பேர் தீப்ஷிதா. நான் இப்போ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோயில் தீவனூர்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் கடந்த ஒரு பன்னெண்டு வருஷமாக இங்கே வந்துகிட்ருக்கோம். இந்த கோயில் நான் எங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, Dinamalar பப்ளிஷ் பண்ண ஆன்மீக மலர் அப்படின்ற ஒரு புக்கில் தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். அதுக்கு முன்னாடி எங்கள் லைஃப் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படி இருந்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்து from the bottom of the heart சொல்கிறேன், இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்துட்டு சக்ஸஸ் மட்டுமே ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நாங்கள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க ஆரம்பித்தோம். எங்களோட ஹார்ட் ஏர்ன்டு மணி எதுவுமே வேஸ்ட் ஆகவே இல்லை. நான் வந்துட்டு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். அதுக்கப் நான் வந்துட்டு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து இப்போ வந்துட்டு நான் ஒரு கோல்டு மெடல் வாங்கினேன். நான் என்னோடய பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் கோல்டு மெடல் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு நல்ல லா காலேஜில் எனக்கு ஒரு சீட் கிடச்சிச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிஸ்டிங்ஷன்லேயும் நான் பாஸ் ஆகியிருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே கூட இங்கே நான் வந்து வேண்டிக்கிட்டேன்னா அதை ஒரு மினிமம் ஒரு டூ மந்த்ஸில் அது சரியாக போயிடும். நான் இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவோட தேர்ட்டித் ஆனிவர்சரி. ஸோ இந்த பொய்யாமொழி விநாயகரோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம்.
கேட்ட வரத்தை நிறைவேற்றி தரும் இக்கோயிலில் மூன்று ஆலமரங்கள் உள்ளன. மிகவும் விசேஷமாக இந்த மரங்களுக்கு விழுதுகள் இல்லை. இந்த ஆலமரத்தை சுற்றி வந்து வேண்டினால் கேட்டது கிடைக்கும், திருமண தோஷம் நீங்கும், குழந்தை பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை.
அதேமாரி இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஆலமரங்க. உலகத்தில் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலே ஆலமரம்னா விழுது இருக்குங்க. இங்கே இருக்கிற மூணு ஆலமரத்துலையுமே விழுது இருக்காதுங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளும் வந்து லிங்க வடிவிலான பிள்ளையாரை தரிசனம் பண்ணுறதுக்காக கல்லால மரமாக அவதரித்தாங்க. கல்லால மரம்னா விழுதில்லா ஆலமரம்னு அர்த்தம். இந்த கல்லால மரத்துக்கு கீழே உட்காந்து தான் குரு தட்சிணாமூர்த்தியை முனிவர்களுக்கு ஞான உபதேசம் பண்ணதுங்க. நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிக்கின்னு மூணு சுத்தம் ஒம்பது சுத்தம் ஒரு சுத்தம் சுற்றினா கண்டிப்பாக தொண்ணூறு நாள் நடக்கணும்னு ஐதீகங்க. அந்த கல்லால மரத்தில் கல்யாணம் ஆகாதவங்க நூல் உருண்டை வாங்கி சுற்றிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூறு நாளுக்குள்ளார கல்யாணம் நடக்குங்க. குழந்தை இல்லாதவங்க இங்கே சுவாமி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து சாமி சிரசு மேலே எலுமிச்சை பழம் வைப்பாங்க. அந்த பழம் தானாக கீழே வந்துட்டுறான்னா கண்டிப்பாக தொண்ணூறு நாளில் குழந்தை கொடுக்குங்க. அந்த பழத்தை உள்ளுக்கு சாப்பிட்டு ஒரு தொட்டியில் வாங்கி போய் அந்த ஆலமரத்தில் கட்டிட்டு போனாங்களும் சொத்து சீக்கிரமாக சந்தான பாக்கியம் வருங்க. அதேமாரி குழந்தை வீடு கட்டுறதுக்கு, மன அமைதிக்கு எல்லாத்துக்கும் அந்த பிள்ளையாரை வேண்டிக்கின்னு அந்த ஆலமரத்தை சுற்றிட்டு போனாலே போதுங்க.
சித்திரை மாத பிரம்மோற்சவம், மாசி மாத தீர்த்தவாரி, ஆங்கில புத்தாண்டு, காணும் பொங்கல், சங்கடா சதுர்த்தி என இங்கு பல விழாக்கள் விமர்சையாக நடக்கும்.
இந்த கோவிலுக்கான வர வழி சென்னையிலேருந்து வந்தீங்கனாலும் பாண்டியிலேருந்து வந்தாலும் திண்டிவனத்துலேருந்து பத்தாவது கிலோமீட்டருங்க தீபனூருன்ட்டுங்க. சென்னையில் இருந்து வந்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு என்ற பேருந்தில் வரலாம். பாண்டியில இருந்து வந்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு என்ற பேரில் வரலாங்க. மற்றபடி திண்டிவனத்துலேருந்து செஞ்சி போகிற வழியில் மத்தியில் இருக்குதுங்க இந்த கோவிலுங்க.